Bakthiglitz ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்குமே என்னுடைய பணிபூர்வமான ஆசையை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடுமில் வாடுதலே என்று சொல்லக்கூடிய அந்த நரசிம்மனுடைய அருள் முழுவதுமாக இந்த சோழி பிரசனம் பார்க்கின்ற கேட்கின்ற சிம்மராசியில் உள்ள அனைவருக்கும் கிடைக்கணும் பிரார்த்தனை பண்றேன். ஒவ்வொரு காலத்தையும் நாம் கடந்துதான் செல்ல வேண்டும். பிறந்து விட்டோம், வாழ்ந்துதானே தீர வேண்டும். அந்த வகையில ஒவ்வொரு கட்டமும் நமக்கு அறிவும் திறமையும் இருந்தாலும் கூட வெற்றியை நோக்கி நாம் ஏன் நகர முடியவில்லை? ஏதோ ஒரு சக்தி நமக்கு பெண்ணுக்கு இருந்து முன்னோக்கி நகர்த்துகின்றது. அந்த வகையில பார்க்கும்போது நவ கிரகங்கள்ல சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ர நிவர்த்தி ஆகின்றார் நவம்பர் மாதம் 28ஆம் தேதி. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அதிசாரமாக மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு பயிற்சியாகி திரும்பவும் கடகத்திலிருந்து மிதுனம் நோக்கி நகரப் போகின்ற இந்த காலகட்டம் இது சிம்மராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்க போறோம். சிம்மராசி இருக்கக்கூடிய மகம், அடுத்தது சிம்மராசி இருக்கக்கூடிய பூரம், சிம்மராசி இருக்கக்கூடிய உத்தரம் 1ஆம் பாதம், சிம்மராசி ஆன்மீக நண்பர்களுக்கெல்லாம் ஒரு அருமையான சந்தர்ப்பம். கடந்த மாதங்களை பொறுத்தவரை கடுமையான ஒரு சூழ்நிலையும் பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் சந்தித்து வந்தீர்கள். இந்த மாதம் நமக்கு ஒரு விடியாத, ஒரு நம்பிக்கை தராத, பிரச்சனை இல்லாத மாதமாக அமையும் என்று எதிர்பார்க்கின்றீர்கள் அல்லவா? கவலையே பட வேண்டாம். கிரகங்களை பொறுத்தவரை அருமையான ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை சிம்மராசிக்கு அமைத்து தருகின்றது. தனஸ்தானத்துல கடத்திரகாரகன் சுக்கிரனும், திருதிய ஸ்தானத்தில் 3ஆம் இடத்துல பிதிர்காரகன் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் இருப்பதனால பணப்பற்றாக்குறை இருப்பதற்கான வாய்ப்பே இல்லையே. போதும், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலுக்கு பொருட்செல்வம் தானே, அது யாரிடமும் சென்று கையேந்தாத ஒரு நிலை தானே. அந்த நிலை இந்த மாதத்துல இல்லை. அது மட்டும் கிடையாது, வருகின்ற காலங்களிலும் இல்லாத ஒரு நிலையைத்தான் இந்த கிரகங்களுடைய இருப்பு தெரிவிக்கின்றது. சப்தமஸ்தானத்துல வக்ர சனியும் ராகுவும் அந்யோன்யம் இருப்பதனால அதாவது சனி பகவானும் யோகக்காரர்கள் ராகுவும் சேர்ந்திருக்கின்றார்கள் சப்தமஸ்தானத்துல. பாத்தீங்கன்னா கொடுப்பதில்லை இவனுக்கு ஈடு இல்லை. யாருன்னு பாத்தீங்கன்னா யோகக்காரர்கள். நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல செல்வம், பேரு புகழ் அத்தனையும் கொடுத்தாலும் கூட கர்மாவின் பலனுக்கேற்ற முறையை தடுத்து நிறுத்தி அனுப்பி வைக்கக்கூடியவன் சனி பகவான் தான். அந்த வகையில இந்த இருவரும் எங்க சேர்ந்திருக்காங்கன்னா சப்தமஸ்தானத்துல சேர்ந்திருக்காங்க.
அந்த அதாவது இதுல இப்படி இருக்கிறதுனால என்ன நடக்கும்னா, சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்ய பாதிப்பு, கணவன் மனைவி உறவுக்குள்ள சில பிரச்சனைகள் வந்து போகும். கணவன் மனைவிக்கு உறவுக்கு மட்டும் இல்ல, கூட்டு தொழில் செய்பவர்களுக்கும் தொழில் ரீதியான சில பிரச்சனைகள் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருப்பதாக நிதானமாக பொறுமையாக கையாள வேண்டிய காலகட்டம் இந்த கார்த்திகை மாதம் சிம்ம ராசிக்கு. விரயஸ்தானத்துல குரு அடிக்கடி உடல் உபாதைகள் ஏற்படக்கூடும். இந்த விரயஸ்தானத்தில் மட்டும் குரு வரக்கூடாதுங்க. வந்து விட்டா உடல் நலத்துல கவனமா இருங்க. சுவர் இருந்தால் தானே சித்திரம் வரைய முடியும். அந்த வகையில உங்களுடைய உடல்நிலை மட்டுமல்ல, மனைவியினுடைய உடல்நிலை மட்டுமல்ல, பிள்ளைகளுடைய உடல்நலம் மட்டுமல்ல, பெற்றோருடைய உடல்நலம் மட்டுமல்ல, குடும்பத்தில் உள்ள அனைவருடைய உடல்நலத்திலும் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாகத்தான் இந்த கார்த்திகை மாதம் சிம்மராசிக்கு இருக்கிறது. காரணம் என்னன்னா, அதே நேரம் லக்னாதிபதி சூரியன் துலாம் செவ்வாயுடன் கூடி சஞ்சரிப்பதனால வரவை விட செலவுகளே அதிகரிக்கும். அந்த அதாவது கைக்கு, அதாவது கையில வாங்கினா பையில போட்டேன் போன இடம் தெரியவில்லை என்று புலம்புகிற ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கூட கவலைப்பட வேண்டாம். வக்ரசனியாலும் ராகுவினாலும் பாதிப்பு ஏற்படக்கூடிய இருப்பதனால பேசும்போது கவனமா இருங்க. ஒரு அதாவது அறிமுகம் இல்லாத மனிதர்களோடு நீண்ட தூர பயணங்களோ அவர்களோடு பழக்க வழக்கங்கள் இருந்தால் முடிந்தவரை இந்த மாதத்துல மட்டும் இல்ல, கடந்து வருகின்ற காலத்திலும் தடுத்து விடுங்க. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா சூரியன், இது ஒண்ணுதாங்க. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் பிதுர்காரகன் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் ஒருவனே கவசமாக இருந்து இந்த மாதம் முழுவதும் உங்களை காத்து ரட்சிக்கின்ற ஒரு சக்தியாக இருக்கின்றார். சூரியன் அனுகூலமாக சந்திப்பதனால பணிகளை உற்சாகத்தை ஏற்படுத்தும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா கலத்திரகாரகன் சுக்கிரன் லாபகரமாக சஞ்சரிப்பதனால நல்ல லாபம் கிடைக்கும், தொழில முன்னேற்றம் ஏற்படும். தட்டு தடுமாறி தொழில் கூட ஒரு நல்ல முறையில் நடப்பதற்கான ஒரு வாய்ப்பும், எனக்கு ஒரு வாழ்வே இல்லையே, ஒரு நல்ல தொழில் அமையவில்லை என்று கலங்கியவருக்கெல்லாம் ஒரு நல்ல தொழிலை சுக்கிரன் அமைத்து தருவார். சப்தமஸ்தானத்தில சனி ராகு மிக மிகவும் ஜாக்கிரதையா இருக்கணும். இந்த மாதத்துல மிக மிகவும் உடல் ரீதியா மன ரீதியா கவனமாக இருந்து விட்டாலே போதும், எந்த விதமான பிரச்சனைகள் இல்லாத ஒரு மாதமாக இந்த மாதம் நம்மை கடந்து விடும். அதே நேரம் பாத்தீங்கன்னா சப்தமஸ்தானம், அந்த ஏழாம் ஸ்தானம் தான் நான் ஏன் திரும்ப திரும்ப சொல்றேன்னா, அதாவது எச்சரிக்கை செய்வதும் கவனமாக இருக்கிற சொல்வதும் தானே. ஜோதிடமே ஒரு கலங்கரை விளக்கம் மாதிரி தான். அந்த விஷயத்துல பார்க்கும்போது கொஞ்சம் வண்டி வாகனங்கள்ல போகும்போது நிதானமாக பொறுமையாக செல்வதும் சிறப்பு. முடிந்தவரை குலதெய்வம் ஆலயம் சென்று வழிபடுவதும், குறிப்பா ஒரு நிகழ்வு நான் சொல்ல போறேன். காரணம் என்ன, இரண்டு கிரகங்கள் சூரியனும் களத்திரக்காரர்கள் சுக்கிரன் மட்டுமே உங்களுக்கு நற்பலனை தர காத்திருக்கின்றார். வக்ர சனியும் ராகுவும் சரியான முறையில இல்லாதனால கொஞ்சம் நிதானமா இருங்க. தான் உண்டு தன் வேலை உண்டு இருப்பது இந்த மாதத்தினுடைய சிறப்பு. அதுவும் குறிப்பா பாத்தீங்கன்னா சிம்மராசியிலுள்ள பெண்களை பொறுத்த வரைக்கும் காதல் வயப்படக்கூடும். கொஞ்சம் மனதையும் கட்டுப்பாடுக்குள் வைத்துக் கொள்வீர்களால் எதிர்காலத்தில் நிலைத்தினே நான் சொல்கின்றேன். திருமணத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு திருமண யோகம் இருந்தாலும் கூட ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்து செயல்படும் சிறப்பு. ஏன்னா இது ஒரு ஆயிரம் காலத்து பயிர் தானே. ஒரு பயிர் செய்தோம், அதை எடுத்தோம், அனுபவித்தோம் என்று இல்லாம இது ஆயிரம் காலத்தில் நடைபெறக்கூடிய பலனை தரக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு. கவனமாக இருந்து விடுவது இந்த கார்த்திகை மாதத்தின் அற்புதத்தின் சுப நிகழ்வுகள். தள்ளி போன சுப நிகழ்வு நடப்பதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை சூரியன் அமைத்து தருவார். ஒரே ஒன்று, இந்த மாதம் கார்த்திகை மாதத்தை நீங்க செய்ய வேண்டிய பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி கடமுழுக்குன்னு சொல்லுவாங்க. கங்கையும் தன்னுடைய கவலைகளை கரைத்த இடம் என காவிரி தொடங்கி கடல்ல கரைக்கு கூட அந்த இடைப்பட்ட அந்த ஒரு கரை துறை என்று சொல்வார்கள், கட்டம் என்று சொல்வார்கள். ஏதாவது ஒரு காவிரியினுடைய கரையில் சென்று 3 முறை மூழ்கி ஆதித்யனாகிய கர்மகாரகன் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனை வழிபடுவது இந்த சிம்மராசிக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் சத்துருக்கள் இல்லாத ஒரு நிலையும் பிரச்சனை இல்லாத ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் சிம்ம ராசிக்கு அமையும்.